மற்றொரு அண்மை செய்தி, சென்னை ரிப்பன் மாளிகையில் நடைபெறும் மாமன்ற கூட்டத்திற்கு பெண் தபேதார் இல்லாமல் மேயர் பிரியா சென்றிருக்கின்றார். அது குறித்தான காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண் தபேதார் மாதவி வேறு பணிக்கு மாற்றப்பட்ட நிலையில் அந்த இடம் தற்பொழுது காலியாக இருக்கின்றது. இந்நிலையில் சென்னை ரிப்பன் மாளிகையில் நடைபெறும் மாமன்ற கூட்டத்திற்கு பெண் தபேதார் இல்லாமல் சென்றிருக்கிறார் மேயர் பிரியா. அது குறித்தான காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
மாமல்லபுரத்தில் நடை
ஏய் தள்ளி வாயேன்டா.
பெருமையும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய ஒன்றாகும்.
மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் மகேஷ். மகேஷ், தற்பொழுது இந்த லிப்ஸ்டிக் விவகாரம் சர்ச்சையை கிளப்பிய நிலையில் முதல் முறையாக இந்த மாமன்ற கூட்டமானது நடைபெறுகிறது. பெண் தபேதார் இல்லாமல் மேயர் சென்றிருக்கின்றார். தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற கூட்டமானது சற்று நேரத்துக்கு முன்பாக சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக இருக்கக்கூடிய பிரியா மற்றும் துணை மேயராக இருக்கக்கூடிய மகேஷ்குமார் தலைமையில தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாகவே பெண் தபேல்தாராக இருந்த பிரியா, மாநகராட்சி மேயர் பிரியா அவர்களுக்கு தபேல்தாராக இருந்த மாதவி அவர்கள் லிப்ஸ்டிக் அணிந்து வந்ததாகவும் அது தொடர்பாக ஒரு விமர்சனம் என்பது மேயர் பிரியா அவர்கள் எழுப்பியதை தொடர்ந்து பணியிட மாற்றம் செய்ததை அடுத்து இந்த விவகாரம் என்பது பொதுவெளியில சர்ச்சையை கிளப்பி இருக்கக்கூடிய சூழ்நிலை தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு மேலாக அந்த தபேல்தார் பதவி என்பது இடைவெளி காலியாக தான் இருப்பதை பார்க்க முடிகிறது. எனவே மேயர் அவர்கள் அலுவலகத்திலிருந்து மன்ற கூட்டத்திற்கு வரக்கூடிய அந்த பாதையில பாத்தீங்கன்னா செங்கோலை, குறிப்பாக மன்றத்தினுடைய நடுவராக மேயர் தான் இருப்பார். அவர் அந்த செங்கோலை எடுத்துக்கொண்டு அவருக்கு தபேல்தாருக்கு பின்புறமாக ஒரு செங்கோல் ஏந்தி ஒருவர் வருவார். அவர் மட்டும்தான் செங்கோலை ஏந்தி வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. தபேதாரராக இருந்த மாதவி அவர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த பணியிடம் என்பது காலியாக இருப்பதாக தான் களத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. மாநகராட்சி என்றாலே சர்ச்சை என்பதுதான் பல சிக்கல்கள் உள்ளதாகவே களத்தில் நம்மால் பார்க்கக்கூடிய சூழ்நிலை. தபேல்தாருடைய பணியிட மாற்றம், லிப்டிக் விவகாரம் என்பது மாநகராட்சி வளாகத்துல ஒரு சூடு சூடு பிடிக்கக்கூடிய காட்சிகள் தான் பார்க்க முடியுது. மாநகர மாமன்ற உறுப்பினர் அனைவரும் இந்த விவகாரத்தை தங்களுடைய காதுபட இந்த விவகாரத்தை, மேயர் விவகாரத்தை பேசக்கூடிய காட்சிகளையும் நம்மால் களத்தில் பார்க்க முடியுது. குறிப்பாகவே இன்றைய மாநகராட்சியினுடைய அலுவலாக பல்வேறு தீர்மானங்களானது நிறைவேற்றப்பட இருப்பதை பார்க்க முடியுது. ஏறத்தாழ அறுபத்தெட்டு தீர்மானங்கள் ஆனது நிறைவேற்றப்பட இருப்பதுதான் களத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. மாநகராட்சியானது பள்ளி கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுக்கு முக்கியமான ஒரு பணி கூடுதலான பணியிடங்கள் நிரப்புவது, அதே போல கூடுதலான திட்டங்களை கொண்டு வருவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் என்பது மாநகராட்சியினுடைய இன்றைய கூட்டத்தில் வந்து விவாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதுதான் களத்தில் நம்மால் பார்க்க முடியுது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி மகேஷ்.